இந்தியால எடுத்துட்டாங்க, ஹாலிவுட்ல எடுத்திருந்தா
தேசிய விருது வாங்க நிறைய வாய்ப்பு.
மரியா மியூசிக் மாதிரி இதுல இல்ல.
ஆக்சுவலி இந்த மூவி பார்க்கும்போது தான் ஏன் சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஆச்சுங்கிறதே தெரியும்.
ஆஸ்கருக்கான உழைப்பு பதினாறு வருஷம் உழைச்சிருக்காங்கன்றது படத்தை பட பதினாறு வருஷம் உழைச்சிருக்காங்கன்றது படத்தை பார்த்தாலே தெரியுது.
ஃபர்ஸ்ட் எப்படி ஆஸ்கர்
அன்பார்ச்சுனேட்லி இதை வந்து இந்தியாவில் எடுத்துட்டாங்க, ஹாலிவுட்ல எடுத்திருந்தா ஏஆர் ரகுமான்ல இருந்து ரசூல் பூக்குட்டில இருந்து Prithviraj பிளஸ் எல்லாருக்குமே ஆஸ்கார் கிடைச்சிருக்கும். அந்த மாதிரியான ஒரு உழைப்பு தேசிய விருதுக்கு மேல ஏதாவது ஒரு இருந்தா Prithviraj கொடுக்கலாம்.
வருஷம் வருஷம் நம்மளும் வந்து ஆஸ்கர் போடலாம், அடுத்த வாட்டி எனக்கு இதை வாங்கிடலாம்.
இது இது போச்சுன்னா கண்டிப்பா வின் பண்ணும். ஏன்னா அப்படி ஒரு உழைப்பு படத்துல பார்த்தாலே தெரியுது, அவ்வளோ ரியலா இருக்கு, அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க.
ஆனா இப்ப இந்த படத்தை பார்க்கும்போது வந்து அந்த தனுஷோட மரியான், தனுஷோட பர்ஃபார்மன்ஸ் அந்த லுக்கு கிட்டத்தட்ட எப்படி சொல்றது,
இல்ல எங்கேயுமே இது ஞாபகம் வரல. அது வேற படம், அது வேற படம். அது வந்து எனக்கு அது வந்து ஒரு கற்பனை கதை மாதிரி இருக்கும்.
என்ன டிஃபரெண்டா காட்டுறாங்க
இது வந்து ரியலா நடந்ததா எடுத்திருக்காங்க. ஸோ நம்ம நேர்ல இருந்து அந்த அந்த இடத்துல இருந்து பாக்குற மாதிரி இருக்கு. அதுல சினிமாட்டிக் விஷயங்கள்லாம் நிறைய வரும். இதுல சுத்தமா சினிமா இல்ல, நிஜமா இருக்கு அது.
பர்ஃபார்மன்ஸ்ல வந்து எப்படி சொல்றது, Prithviraj எப்படி வந்து பின்னி படல எடுத்திருக்காரு?
இது வரைக்கும் அவர் ப- பண்ணாத ஒரு பெர்ஃபார்மன்ஸ், எல்லாத்துக்கும் மேலன்னு கூட சொல்ல முடியாது. இது வரைக்கும் அவர் இந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணது கிடையாது. அவ்வளோ ஒரு சாக்லேட் பாய் லுக்ல இருந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரியான வியர்டான ஒரு லுக்ல பயங்கரமா பண்ணியிருக்காரு.
ட்ரெய்லர் பார்த்த வரைக்கும் எல்லாருமே எதிர்பார்ப்புகள் அதிகமா இருந்துச்சு. ட்ரெய்லர் அளவுக்கு இங்க வந்து சீன்ஸ் இருக்கா? படத்துல?
ட்ரெய்லருக்கும் இதுக்கு சம்மந்தமே கிடையாது. ட்ரெய்லர்லாம் ஒண்ணுமே இல்லை. இது படம் வந்து வேற லெவல்ல இருக்கு. நம்ம எதிர்பார்க்காததுக்கும் மே- எதிர்பார்த்ததுக்கும் மேல இருக்கு.
ஆனா இப்ப மூணு மணி நேரம் படம் இருக்குங்க, எல்லாருக்கும் அந்த உட்காந்து பாக்குற அளவுக்கு பொறுமையா இருக்குமா இல்ல அது
எங்கேயாவது லேக்
இருக்கும். நம்ம ஒரு கட்டத்துல வந்து ஒரு படம் ஆரம்பிச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துல நம்ம படத்தை உள்ளார போயிடுறோம். அவங்களுக்கு தாகம் எடுத்து அப்படியே கஷ்டப்பட்டு வெயில்ல நடந்து போகும்போது நமக்கும் தாகம் எடுக்குது. அவ்வளவு கனெக்ஷன் கனெக்ட் ஆகுது. அந்த கனெக்ட் ஆகி நம்ம உள்ள போனதுக்கு அப்புறம் படத்துல லேக், ஸ்லோனஸ் அது எதுவுமே தெரியல.
இப்ப அந்த டூ கே கிட்ஸ்லாம் ஒரு மாதிரி எப்படி அந்த காமெடி ஒரு மாதிரி இப்போ ட்ரெண்டிங்கா இருக்க விஷயம்லாம் போறாங்க, அதுக்கு தான் வந்து தேடி வராங்க. இந்த படம் அவங்களுக்கு அப்பீல் ஆகும்.
ஆகும். அவங்க வந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். நம்ம எல்லாத்தையும் குறை சொல்லிட்டு இருக்கோம், ஆனா நம்ம எப்பேற்பட்ட ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்றோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியும்.
ஃபேமிலியா வந்து பாக்குற அளவுக்கு.
தாராளமா பார்க்கலாம். ஃபேமிலியோட தேட்டர்ல வந்து பார்க்கலாம்.
ஆடு மேய்க்க விட்டுருவாங்க. அது எப்படி தப்பிக்கிறாங்க, ரொம்ப அருமையாக எடுத்தாங்க. சினிமாட்டோகிராஃபி ரொம்ப அருமையாக இருக்கு.
லேக் ஏதாவது இருக்கா?
லேகே இல்லைங்க. மலையாள படம் எப்பவுமே லேகோட தான் போகும். பட் ஆனால் நல்லா இருக்கு. அந்த லேக் தெரியல பெருசாக.
ரொம்ப ஸ்லோவா போற மாதிரி இருக்கா?
இல்லை, ரொம்ப ஸ்லோவாக போகாம தான் இருக்கு. பட் ஆனால் போர் அடிக்காம தான் போகும்.
ஏ arrahman ஓட மியூசிக் எந்த அளவுக்கு?
நேரம் மியூசிக் தான் இருக்கு.
எத்தனை டைம் பார்க்கலாம்?
ரெண்டு தடவை பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம்.
Prithviraj Prithviraj ஓட அர்ப்பணிப்பு நல்லா தெரியுது, உழைப்பு நல்லா தெரியுது. கண்டிப்பாக தேசிய விருது வாங்க நிறைய வாய்ப்பு.
பயங்கரமா சுத்தி. அதுதான், அதாவது அதிகமா சக்கரை கொடுத்த மாதிரி இருக்கு. அதிகமா ஒரு ஒரு பொருளை போட்டு திணிச்சு ரொம்ப அதையே நடந்துட்டு இருக்க மாதிரி ஃபீல் வந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப அதிகமா அந்த கேரளா காட்டின சீன், அந்த கேமரா கேமராலாம் அடிச்சுக்க முடியாது. சூப்பர் கேமரா யாரும் தெரியல, ஒரு கேமரா சூப்பரா இருந்திருக்காங்க. Prithviraj நடிப்பு சூப்பரா இருக்கு. டைரக்ஷன் ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க. லென்த் மட்டும் கொஞ்சம் இன்னும் படம் நல்லா இருந்திருக்கும்.
பரவாயில்ல, நான் நிறைய எதிர்பார்த்தோம். ஏ arrahman மியூசிக் ரொம்ப எதிர்பார்த்தோம். மரியான் மியூசிக் மாதிரி இதுல இல்ல, மரியான் மாதிரி மியூசிக் இதுல இல்ல. பட் பரவாயில்ல, இன்னும் நிறைய அவருடைய மியூசிக் எதிர்பார்த்தோம் நாங்க. ஆஹ் அது ஒரு நல்ல ஃபீல் கொண்டு வந்துருக்கலாம். ஏ arrahman நல்லா ஃபீல் கொண்டு வந்துருக்கலாம். பட் இதுல ஏன் கொண்டு வரலன்னு தெரியல. என்னோட கருத்து இது, அவ்வளவுதான். நீங்க பதினாலு வருஷம் படம் எடுத்ததுல வந்து உண்மையிலேயே வந்து அது ஒரு ஒரு வருஷமா ஒரு வருஷமா செதுக்கின மாதிரி இருக்கு. கடைசியில பாத்தீங்கன்னா அவர் உடம்புல ஒண்ணுமே இல்லாம ரொம்ப ஒல்லியாகி வயிறுல இறுக்கி அவர் தானே கண்டுபிடிக்காத அளவுக்கு கொண்டு போய் அவர்லாம் அடிச்சுக்க முடியாதுங்க. கமல் Prithviraj மாதிரி யாரும் அடிச்சுக்க முடியாது. நீங்க தயவு செய்து அதை தமிழ் சினிமா சொல்ல வேண்டிய கருத்து, அவங்க சொல்ல கருத்து என்ன கேட்டீங்கன்னா, நீங்க மியூசிக்லயோ இல்ல வந்து மாஸ்லயோ நீங்க வந்து சினிமா எடுக்காதீங்க.
அமலா பால் அவங்களோட ஆக்டிங் அளவுக்கு
இந்த மாதிரி ஒரு நல்ல கருத்தை கொண்டு போய் மலையாள படம் எவ்வளவு கருத்து கொண்டு வராங்க, ஒரு மோகன்லால் படம், Prithviraj படம் ரொம்ப கருத்து கொண்டு போறாங்க. அந்த கருத்தை கொண்டு போய் மக்களுக்கு அந்த கதையை டைரக்ஷன் போய் ஊரு மனசுல பதிய வச்சு படம் இருக்குன்னு வேண்டிக்கிறோம். வேற ஒண்ணும் இல்ல.
ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு மாஸ்டர் பீஸ் தான். ஆசம் மூவி. எல்லாருடைய கெரியர்லேயும் one of the bestest performances கொடுத்துருக்காங்க. ஏஆர் arrahman சொல்லவே வேண்டியதில்லை. அதுவும் இதில் அவருக்கு அவரோட கனெக்ட் ஆன அந்த கொஞ்சம் அந்த தொழுகை மாதிரியான சாங்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால ரொம்பவே பெஸ்ட்டாக பண்ணியிருக்காரு. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்க.
டூ தௌசண்ட் எயிட்ல ஓகே ஆன script two thousand twenty two வரைக்கும் அந்த மூவி அப்படியே போயிட்டு இருந்திருக்கு. இவ்வளோ இவ்வளோ பதினாறு வருஷம் உழைப்புக்கு ஒர்த்தா கண்டிப்பா.
ஆக்சுவலி இந்த மூவி பார்க்கும்போது தான் ஏன் சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஆச்சுங்கிறதே தெரியும். எந்த இடத்துலையுமே அவசர அவசரமா ஒரு ஒரு ஷார்ட் வைக்காம ரொம்ப ரொம்ப அழகா எடுத்திருக்காரு. அது எல்லாமே லைக் அப்படியே அந்த இடத்துல மொமெண்ட்லேயே இருந்து எடுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஃபுல் மூவி எமோஷன்ஸ் நிறைய இடத்துல கண்ட்ரோல் பண்ணிக்கவே முடியல. நமக்கே வலிக்கிற மாதிரி ஒரு ஒரு மாதிரி சீக்வல்ஸ் எல்லாம் நம்ம Prithviraj ரொம்ப வருஷமா பார்த்துட்டு இருக்கோம்ல, அதனால அவர் ஒரு ஒரு இடத்துல அழும் போதெல்லாம் நமக்கே கஷ்டமா இருக்க அளவுக்கு இருக்கு. நமக்கே தோணும் அப்படியே நம்மளே ஏதாவது எடுத்துட்டு போய் கொடுத்துடலாமா, அவ்வளோ பாவமா இருக்கு அந்த கேரக்டரே பார்க்க. அந்த மாதிரி சர்வைவ் பண்ணியிருக்க நிறைய பேர் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பட் இவ்வளோ இன்டென்ஸா இது வரைக்கும் பார்த்ததில்ல. ஹாலிவுட் மூவிஸ்லாம் நிறைய பார்த்துருக்கோம். பட் அது நமக்கு ரொம்ப இதுவாக கனெக்ட் ஆகாது இல்லை. பட் இது ரொம்ப நல்லா கனெக்ட் ஆயிருக்கு.
ஓவர் லவ் காட்டியிருக்க மாதிரி இருக்கா?
லவ் அவ்வளோ காமிக்கல. பட் அந்த இடத்துல இருந்து நம்ம மரியான்ல பார்த்தோம் இல்லையா, அதே கொஞ்சம் இன்னும் ஜாஸ்தி படுத்தி காமிச்சிருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான்.
ஓவரால் விஷுவல்ஸ் எல்லாமே எப்படி இருந்துச்சு?
டாப் நாச்சாக இருந்தது எல்லாமே. Hundred on out of hundred தான். கண்டிப்பாக தியேட்டரில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேண்டிய மூவி தான்.